வணக்கங்க. செம்பருத்தி பூச்செடி இந்த அளவுக்கு நம்ம பூ பூக்கறதுக்கு நம்ம கட்டிங்ஸ் மூலமாக எப்படி செடி வளர்க்கலான்னு பார்க்கலாங்க. இப்போது இந்த செம்பருத்தி செடி இப்போ எங்கள் வீடு முன்னாடி இருக்கிறதுங்க. நிறைய பூ கொடுக்குது. இப்போ வந்து லைட்டாக இலை வந்து சுருட்டலாக இருக்குதுங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதையெல்லாம் நான் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டோம்னா திருப்பி புதுசாக வளர்றது எந்த வித நோய் தாக்குதலும் இல்லாமல் சூப்பராக வளர்ந்து நல்லா நிறையா பூ கொடுக்குங்க. அதுக்கு நான் இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட போகிறேன். அதில் ஒரு கட்டிங்ஸ் எடுத்து ஒரு 2 கட்டிங் வந்து நம்ம மேலே மொட்டை மாடியில் வைக்கிறக்காக ரெடி பண்ணிக்கலாங்க. கட்டிங்ஸ் மூலமாக எப்படி நம்ம செம்பருத்தி செடி வளர்க்குறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் இந்த குச்சியை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இதை கட் பண்ணி வச்சாலே கரெக்டாக வருங்க. நல்லா துளிர் விட்டு வரும். இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு கையில் கட் பண்ண முடியாதுங்க. அதனால் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போது இந்த குச்சியை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை ஒரு கீழே இருக்கிற கொஞ்சம் தடிமனான பகுதியை ஒரு 3 பீஸாக வெட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு 9 இன்ச்சு முக்கால் அடி அளவுக்கு இருந்தாவே போதுங்க. இதில் ஒரு 3 துண்டு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு 3 பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா கணு கணுவாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லா சீக்கிரமாக துளிர் விட்டு வருங்க. இப்போது இந்த கட்டிங்ஸில் இந்த சின்ன சின்ன இலைகள் வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம வந்து பதியம் போடணுங்க. அதையும் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்துக்கோணுங்க. ஏன்னா நம்ம கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி பதியம் போட்டுட்டோம்னா அது சரியாக வராதுங்க. இப்போது இந்த தொட்டியில் தான் நான் வந்து பதியம் போட போகிறேன். இது ஒரு சின்ன பூத்தொட்டி தான். இதில் பதியம் போட்டுட்டு வேர் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம பெருசில் வந்து மாற்றி வச்சுக்கலாங்க. மண் வந்து எல்லா செடிகளுக்கும் எடுக்கிற மாதிரி சாதாரண தோட்டத்து மண் தாங்க. அதில் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோகோ பிட்டு கலந்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் வேர் வந்து ஈஸியாக விட்டு வளர்றதுக்கு, துளிர் விட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இதில் வந்து மண், காய்கறி கழிவு உரம், கொஞ்சம் கோகோ பிட்டு அதிகமாக போட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ இந்த மண்ணை எடுத்து இது ரெண்டுலேயுமே நம்ம நிரப்பி வச்சுக்கலாங்க. செம்பருத்தி செடி எங்கள் வீட்டில் கீழே மட்டும்தாங்க ஒரு தொட்டியில் வச்சுருக்கிறேன். அதுலேயே நிறையா பூ கொடுத்துட்டே இருக்கிறதுனால நான் வந்து மேலே இவ்வளோ நாளாக வைக்கலைங்க. சரி, மேலேயும் 2 செடி வைக்கலான்னு இப்போ கட்டிங்ஸ் போட்டு வைக்கிறேங்க. இப்போது இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம மாட்டு சாணம் தாங்க. இது வந்து இதை எதுக்காக வைக்கிறதுனா நம்ம கட் பண்ண நேரத்தில் வாடி போகாமல் காயாமல் இருக்கிறதுக்காக இதை வச்சிட்ருக்கும்போது அது குணவு வந்து எப்போவுமே காயாதுங்க, ஈரத்தன்மையோடவே இருக்கும். இது கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து இந்த மண் ஈர மண்ணவே எடுத்தும் கூட இந்த மாதிரி வைக்கலாம், இல்லை மஞ்சத்தூளை வைக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. ஏன்னா எப்படி வச்சாலும் நம்ம வந்து இது வேர் விட்டு துளிர் விட்டு வர வரைக்கும் நம்ம நிழல் பகுதியில் தாங்க வைக்கணும். கொஞ்ச நேரம் மட்டும்தான் வெயில் அடிக்கணும், மீதி நேரமெல்லாம் நிழலாக இருக்கிற இடத்துல தாங்க வைக்கணும். அப்போ தான் துளிர் விட்டு வரும். நம்ம வெயிலே முழு வெயிலில் வச்சிட்டோம்னா காஞ்சு போயிருங்க. இப்போ இதை வந்து நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். இதே மாதிரி இந்த கட்டிங்கையும் வச்சு விட்டுக்கலாங்க.
வச்சுக்கிட்டு நல்லா அமுத்தி விட்டுறலாங்க. எப்படி இருந்தாலும் இது வந்து துளிர் விட்டுருங்க. துளிர் விட்டு முழுசாக வேர் பிடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு மாதத்துக்கு பக்கம் ஆகுங்க. அப்போ வந்து நான் இந்த துளிர் விட்டு வேர் விட்டதுக்கப்புறம் வேறு ஒரு பெரிய தொட்டியில் மாற்றி வைக்கும்போது மறுபடியும் காமிக்கிறேங்க. எந்த அளவுக்கு துளிர் விட்டு வேர் பிடிச்சிருக்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேங்க. செம்பருத்தி செடி வளர்த்துறது ரொம்பவே ஈஸி தாங்க. இந்த மாதிரி பக்கத்தில் ஏதாவது ஒரு குச்சி கிடச்சா வாங்கி வைங்க. இல்லாட்டி செடி கூட நர்சரியில் வாங்கி வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.